அந்த ஜோதி உடம்பு தோணுவதற்கு இந்த உடம்பு மிக மிக அவசியம். அப்போ உடம்பு பெற்ற நாம், அந்த உடம்பு பெற்ற நாம் இதை புரிந்து கொள்ளாது இந்த உடம்பு உள்ளுடம்பாகிய ஜோதி உடம்பை ஜோதி உடம்பை பெற வேண்டும் என்று எண்ணாமல் ஏதேதோ செய்து கொண்டிருந்தால் ஞானிகள் ஏதோ செய்து கொண்டிருப்பது நல்லதல்ல. இப்போ பிடித்த என்று எடுத்த பிறவியே உள்ளுடம்பாகிய ஜோதி உடம்பு சூட்சம தேகம், அது பல கோடி யுகங்கள் வாழக்கூடிய ஆற்றல் உள்ளது அந்த உடம்பு. இந்த தேகத்துக்கு எண்பது எண்பத்தஞ்சு வயசானவன் முடிந்துவிடும், அதுக்கப்புறம் செயல்பட முடியாது. இந்த உடம்பு இருக்கும்போதே, குற்றமாகிய இந்த உடம்பு இருக்கும்போதே ஜோதியாகிய ஆன்ம ஜோதியாகிய அந்த தேகத்தை தட்டி எழுப்புவதற்காக தான் இந்த உடம்பு தந்திருக்கிறான் கடவுள். இது அற்புதமான செயல். ஒன்று துணை இல்லாமல் ஒன்று வர முடியாது. ஒரு பெண் ஒரு பெண் துணை இல்லாமல் ஆண் வாழ முடியும், ஆண் துணை இல்லாமல் பெண் கரு. ஆக ஒன்று கொண்டு துணை இருக்கு. பெண் ஆண் இல்லாமல் ஒரு கருத்தரிக்காது. ஆக புற உடம்பாகிய குற்ற தேகம் இல்லை என்றால் அக உடம்பாகிய சூட்ச தேக சூட்சும தேகம் வராது. அந்த தேகத்தை துணை கொண்டு, இந்த தேகத்தை துணை கொண்டு தான் ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? குற்றத்தை நீக்கிவிட்டு ஜோதியாகிறார்கள். ஆக அடிப்படை கரண்ட் இல்லாமல் லைட் எரிய முடியாது, எண்ணெயும் திரி இல்லாமல் விளக்கெரிய முடியாது. ஆக ஒன்று துணை இல்லாமல் மற்றொன்று தட்டி எழுப்ப முடியும். ஒன்று ரெண்டு எதை எடுத்தாலும் ரெண்டு ரெண்டா. இருமை வகதியிலிருந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிட்டு உலகுனார். ரெண்டு ரெண்டாக இருக்கும். இரவு பகல், இன்பம் துன்பம், பாவ புண்ணியம், பெண் ஆண், இப்படி ரெண்டு இரண்டாக இருக்கும். இறப்பு பிறப்பு, சூச்சம் தூள தேகம் சூட்சம தேகம், இரண்டு இரண்டாக தான் இருக்கும்போது ஒன்று இருக்கவே ஒன்றாக இருக்க முடியாது. ஆக இரண்டு இரண்டாக இருக்கக்கூடிய ஒன்றை இரண்டும் சேர்த்தே இருக்கக்கூடியது. அந்த சேர்ந்தே இருக்கக்கூடிய ஒன்றை ஒன்றை ஒன்று துணை கொண்டு, ஒன்று ஒன்றை துணை கொண்டு ஒன்றாவதுனார். ஒன்று ஒன்றை துணை கொண்டு, ஆனால் சூ தூள தேகம் காம தேகத்தை துணை கொண்டு சுத்த தேகமாகிய ஞான தேகத்தை.